ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. இன்றைய புனித ஹிப்போ நகர் புனித அகஸ்டின். புனித அகஸ்டின் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதிமூன்று அன்று நுமிடியாவில் தகாஸ்ட் என்ற இடத்தில் பிறந்தார். இவரது தந்தை பேட்ரியஸ் ரோமன் சமயத்தை சார்ந்தவர், தாய் மோனிகா கிறிஸ்தவர். புனித அகஸ்டின் தலை சிறந்த இறையியலாளரும் மெய்யியலாளரும் ஆவர். இவர் திருச்சபை தந்தையர்களுள் ஒருவராக போற்றப்படுகின்றார். இவர் தனது இளமை காலத்தில் மணிகேச கொள்கையால் பெரிதும் கவரப்பட்டவராக இருந்தார். அதன்பின் நியோ பிளேட்டோனிசம் என்ற கொள்கையை பின்பற்றினார். எதிலும் நிறைவு கிடைக்காத நிலையில் இருந்த அவர் தாயின் இடைவிடா மன்றாட்டினாலும் மிலான் நகர் ஆயர் புனித அம்ப்ரோஸின் போதனையாலும் அவரோடுடனான தொடர்பாலும் மனம் மாறி கிபி முன்னூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தனது முப்பத்தி ஒன்றாவது வயதில் திருமுழுக்கு பெற்றார். புனித அகஸ்டினின் போதனைகளில் முக்கியமானது பிறப்பு நிலை பாவம் பற்றியும் போரில் ஈடுபடுவதற்கான நிபந்தனைகளை பற்றி நீதிப்போர் கொள்கை பற்றியும் அவர் எடுத்து கூறிய கருத்துக்கள் ஆகும். அவர் எழுதிய சிட்டி ஆஃப் காட் எனும் நூலும் தன் வரலாற்று நூலான கன்ஃபெஷன்ஸ் என்ற நூலும் மிக மிக புகழ் வாய்ந்தவை. கிபி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்ட இவர் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் ஹிப்போ நகர் ஆயராக நியமிக்கப்பட்டார். புனித அகஸ்டின் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு கிபி நானூற்றி முப்பதாம் ஆண்டு இறந்தார். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு திரு அவையின் மறைவல்லுநராக அறிவிக்கப்பட்டார்.